எல்லோருக்கும் வணக்கங்க. நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி, வீடியோக்குள்ளே போயிடலாம். லாஸ்ட்டாக நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, செடியுடைய கட்டிங்கும் கொஞ்சம் விதைகளும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து விதமான கட்டிங்கும் அப்புறம் கோழி கொண்ட செடியாக கொடுக்க முடியல, அது விதைகளும் வந்துட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் இருக்கிற மக்களுக்கு ஒரு முப்பது பேரை வந்து செலக்ட் பண்ணி, ஃபஸ்ட்டு வர முப்பது பேரை செலக்ட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா வெளியூர்லேருந்தும் அனுப்பியிருந்தாங்க. பெங்களூர், கோயம்புத்தூர், பழனி இது போல் இடத்துல இருந்தும். ஆனால் அவங்களுக்கு கொடுக்குறது சாத்தியம் கிடையாது. ஆனால் சென்னையில் இருக்கிற மக்களுக்கு மட்டும்தான் நான் இப்போ வந்து பகிர்ந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட் தான் இது. ரொம்பவே சந்தோஷம் இவ்வளோ பேர் அனுப்பியிருக்கிறது. அதில் வந்துட்டு முப்பது பேர் செலக்ட் பண்ணி, ஃபஸ்ட்டு வந்த முப்பது பேர் செலக்ட் பண்ணி அண்ணா நகர் டவர் பார்க்கில் போயிட்டு விதைகள் வந்துட்டு, சாரி அந்த கட்டிங் ஒரு பத்து விதமான கட்டிங், பூச்செடி கட்டிங் எல்லாமே வந்துட்டு கொடுத்தேன். ரொம்பவே சந்தோ சந்தோஷம். மக்கள் வந்துட்டு ரொம்ப ஆர்வமாக வந்துட்டு வாங்கினாங்க. அதுதான் ஒரு ஸ்பெஷல். அதுவும் இல்லாமல் மக்களும் நிறைய கட்டிங் விதைகள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து ஷேர் பண்ணாங்க. ரொம்பவே வந்து ஹாப்பி ஆயிட்டேன். இப்போ அந்த நிகழ்வுல நம்ம வந்து இப்போ பார்க்கலாம்.
முதல்ல எல்லாருமே வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேர் படித்து செக் பண்ணிக்கிட்டேன். நைன்டி நைன் பர்சன்டேஜ் எல்லாருமே வந்துட்டாங்க. ஒரு ரெண்டு பேர் மட்டும்தான் லேட்டாக வந்தாங்க. ஆனால் அவங்களுக்கும் கட்டிங் வச்சுருந்து கொடுத்தாச்சு. வெயில் காலம் அப்படின்றதுனால பதியம் வந்துட்டு எப்படி போட்டு துளிர் வர வைக்கிறது அப்படின்றத பற்றி கொஞ்சம் நேரம் பேசினா அதை பார்க்கலாம்.
பதியம் போடுறதுக்கு என்ன பண்ணணும்னாக்கா, இவ்வளோ அளவு இந்த மேல் தோல் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து லைட்டாக மேலோட எடுத்துங்க. தேங்காய் நாரில் இதை வந்து நடவு செய்யணும். இப்போ ரூட்டிங் ஹார்மோன் ஒரு அஞ்சு ஹார்மோன் ரூட்டிங் ஹார்மோன் இருக்குது. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் காசு கொடுத்து வாங்க தேவையில்ல, நம்மக்கிட்டே இருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா தேன், தேன் சுத்தமான தேன் இருந்ததுன்னா அதை வந்து தடவிக்கலாம். அடுத்தது வந்து சோத்து கத்தாழை, அந்த சோத்து கத்தாழை ஜெல்லை வந்துட்டு இதில் தடவி நம்ம வைக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டை இருக்குது பார்த்தீங்களா, நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுறோம் அந்த பட்டை பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு தடவிட்டு அதோட வைக்கலாம். அடுத்து மழை தண்ணி ஏதாவது சேவ் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா மழை தண்ணி அதில் வந்துட்டு கொஞ்சம் ஊற வச்சு அதில் வந்து இல்லை மழை தண்ணியை கூட ஊற்றலாம். இது இல்லாமல் இன்னொன்று இருக்குது, என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எச்சில், நம்ம எச்சில் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் வந்து ஒரு ரூட்டிங் ஹார்மோன் மாதிரி தான். அந்த எச்சிலை எடுத்து நம்ம தடவிட்டு பதியம் போடலாம். இது பதியம் இப்போ போட்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால தான் நான் இதை சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, சாதாரணமாக க்ரோ பேக்கில் எடுத்து போயிட்டு வைக்காதீங்க. இது என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, தேங்காய் நார் மட்டும் ஒரு, இல்லைன்னா நர்சரி ட்ரே இருந்ததுன்னா அது பெஸ்ட்டு. அதில் தேங்காய் நார் மட்டும் நிரப்பி அதில் வந்துட்டு உயிர் உரம் அந்த ட்ரைகோட்ரமா விரிடி சூடோமோனஸ் இதை வந்துட்டு கலந்து அப்படியே டிப் பண்ணி வச்சு நிழலில் வச்சுக்கணும். இந்த துளிர் வர வரைக்கும், இந்த துளிர்லாம் கொட்டிட்டு புது துளிர் வர வரைக்கும் நிழலில் வச்சுக்கோங்க. துளிர் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் எடுத்து கொஞ்சம் ஷேடான இடத்துல வச்சு அதுக்கப்புறமா நடவு பண்ணிடலாம். இந்த செம்பருத்திலாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பூக்கக்கூடிய ஒரு இது.
இப்படி பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து ஃபெயிலியர் ஆகாம வந்துடும். நீங்கள் டைரெக்டாக எடுத்துகிட்டு போய் வச்சாலும் வரும். ஆனால் செம்பருத்திலாம் காட்டுத்தனமாக வளரக்கூடியது வந்துடும். ஒரு சில செடிகள்லாம் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா கஷ்டப்பட்டு நீங்கள் வந்திருக்கீங்க, இதை எடுத்துகிட்டு போயிட்டு பாதுகாப்பாக நட்டு அதை வந்து வளர்த்து இன்னும் பல பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. இப்போ என்னுடைய செடி வந்துட்டு உங்களுக்கு எல்லார் வீட்லேயும் வளரும் போது எனக்கு ஒரு சந்தோஷம். சரிங்களா? நான் இதை கவாத்து பண்ணி கீழே தான் போடுவோம். ஆனால் அது எல்லாருக்கும் கொடுக்குறேன். அதே போல் நீங்களும் வந்து கொடுத்துருங்க. சரிங்களா? தண்ணியை வந்து மாற்றணும் நம்ம.
இல்ல, ஒரே ஒரு நாள் மட்டும் நம்ம ஊற வச்சு எடுத்து நட்டோம்னா அது வந்து நல்ல ரிசல்ட் தருது.
ஆ ஓகே, ஆ ஆ ஓகே, அப்படி கூட பண்ணலாம்.
கட்டிங்ஸ் வந்து ஒரு நாள் ஃபுல்லா ஊற வச்சுட்டு மறுநாள் எடுத்து நட்டோம்னா மழை தண்ணி.
ஆ ஆ ஓகே ஓகே, அப்படி கூட பண்ணலாம். என்னன்னாக்கா நம்ம வந்து தேங்காய் நார் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, அதில் எந்தவித பூச்சி அந்த இது அந்த ஃபங்கஸ் எதுவுமே இருக்காது. புதுசாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் நார், பழைய தேங்காய் நார்லாம் யூஸ் பண்ணாதீங்க. புதுசாக வாங்கி அதை மட்டும் ஊற வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு அதில் வச்சிங்கனாக்கா ஆ அதில் வச்சிங்கனாக்கா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். மண்ணில் கூட வச்சா வரும். ஏன்னா அதில் ஏற்கனவே ஃபங்கஸ் இருந்ததுன்னா ரூட்டிங் வந்து வர்றது கஷ்டம். அதனால தான் நான் சொல்கிறேன், நான் சொன்ன அஞ்சு ரூட்டிங் ஹார்மோனை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து வச்சீங்க அப்படின்னாக்கா ஈஸியாக வந்து வந்துடும். ஓகேங்களா? வேற ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, அதுக்கப்புறம் நான் ஷேர் பண்ணிடுறேன்.
கலர் என்ன சார்?
ஆ கவர் தேவையில்ல, நீங்கள் நிழலில் வச்சுக்கிங்க, வீட்டுக்குள்ளே வச்சுக்கிங்க. துளிர் வந்ததுக்கப்புறம் இல்லை வெயில் தான் இருக்கு.
தேன் தடவும், தேன் தடவும்.
ஆ நான் சொன்ன அஞ்சுல எது வேணாலும் நீங்கள் தடவலாம். உங்ககிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் தடவலாம்.
தோலை சீவிட்டு தோல் தேன் தடவும்.
அந்த தோல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த தோல் இது வச்சாலும் வரும்.
இதை எடுத்து
இந்த தோல் வந்து கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம இதை எடுக்கிறப்ப ஈஸியா ரூட் வந்துடும். அதுக்கு தான் அதே போல ரொம்ப அழுத்தி பண்ணக்கூடாது, மேல் தோல் மட்டும் செய்யணும், அவ்வளோதான். சரிங்களா?
அந்த நார் வர மாதிரி வரும் அது.
ஆ அதான் மேலே ஏதோ நகத்தால எடுத்து காட்டுறோம் பாருங்க, அவ்வளோதான், இவ்வளோதான்.
அந்த தோல் கரெக்ட் கரெக்ட் அவ்வளோதான், அவ்வளோ பண்ணணுமா?
ஆ அவ்வளோதான், இப்படி பண்ணாலே போதும். வேற ஏதாவது டவுட் இருக்கா?
கலர் என்ன கலர் சார்? சிகப்பா?
நான் சொல்கிறேன், நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த பூவும் இருக்கு, பூவோடைய வச்சிருக்கேன். சொல்கிறேன், அடுக்குதான் எல்லாமே.
அடுக்காது.
ஓகே, வேற ஏதாவது டவுட் இருக்கா?
ஸ்பாட்ல.
முதல்ல நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக அந்த நர்சரி ட்ரேவிலே வைக்கலாம். அது துளிர் வந்ததுக்கப்புறம் மாற்றி நீங்கள், இது பெரிய செடி காட்டுத்தனமாக வளரக்கூடியது, ஃபிஃப்டீன் இன்ட்டு டுவெல் அதில் வைக்கலாம். இல்லைன்னா ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபிஃப்டீன் அதில் வச்சிங்கன்னா நல்லா பெருசாக வளரும். வருஷம் வருஷம் இதே போல் கவாத்து பண்ணிக்கணும், அவ்வளோதான்.
ஒரு அஞ்சு விதமான ரூட்டிங் ஹார்மோன் வச்சு எப்படி பதியம் போடலாம் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாகவே சொல்லியிருந்தேன். மக்கள் ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டாங்க. அதே போல் போடுறோன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொரு கட்டிங்காக எடுத்து கொடுக்க ஆரம்பித்தேங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா செம்பருத்தி அடுக்கு ரெண்டு, அடுத்தது மாயன் கீரை, அதுக்கப்புறம் கோவக்காய் கட்டிங், அடுத்தது டிசம்பர்லேயே வந்துட்டு ரோஸு, அப்புறம் வந்துட்டு ப்ளூ கலரு, வரி டிசம்பர், ஒயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு விதமான கட்டிங். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கோழிக்கொண்டை ரொம்ப பெருசாக ஆயிடுச்சு செடி, அதனால் அதோடைய விதைகள், அந்த விதைகளும் வந்துட்டு எடுத்து வந்து கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே ரொம்ப ஆவலோடு கேட்டிருந்தது வந்து ரெட் டிசம்பர். அந்த ரெட் டிசம்பர் கட்டிங் வந்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அந்த கட்டிங் ஒரு பத்து விதமான கட்டிங் ப்ளஸ் அந்த கோழி கொன்றையுடைய விதைகள் கொடுத்து எல்லாருமே ஷேர் பண்ணிட்டேன். குரூப்பாக ஒரு ஃபோட்டோவும் வந்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் வந்துட்டு நிறைய கட்டிங் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, விதைகளும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை எல்லாத்தையுமே வந்துட்டு அவங்களே வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த மீட்டப் பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஏற்கனவே நான் நெய் மிளகாய் கொடுத்ததில் அது போல் யாருமே எடுத்துகிட்டு வரல. ஆனால் இதில் வந்துட்டு எல்லாருமே வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ரொம்பவே வந்து சந்தோஷம். எல்லாருமே ஹாப்பியாக ஷேர் பண்ணாங்க.
ஓகேங்க, இப்போது அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அவங்களும் வந்துட்டு விதைகள் அப்புறம் வந்து கட்டிங் எடுத்துகிட்டு வந்து ஷேர் பண்ணாங்க அப்படின்னும் போது இப்போ இதை வந்துட்டு அவங்க வளர்த்து இன்னும் பரவலாக்கம் பண்ணணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை, என்ன நோக்கமும். ஆனால் ஒரு வருத்தமும் இருக்குது, எல்லாருக்குமே என்னால் ஷேர் பண்ண முடியல, என்ன பண்ணுறது. ஆனால் நான் கொடுக்குறவங்க இன்னும் பல பேருக்கு ஷேர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். என்கிட்ட இருக்கிற விதைகளை மற்றவங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதே போல் நீங்களும் வந்துட்டு நாட்டு விதைகளை பரவலாக்கம் பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக அதை செய்வீங்கன்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.